இந்த மிதுனராசி மையன்பர்கள் வந்து உங்களுக்கு கிரகதோஷமாக இருக்கட்டும், எல்லா வித தோஷத்துக்கும் ஒரே நிவாரணம் புதன்கிழமை ஐந்து விளக்குகள் ஏற்றி வழிபட்டாலே மிக பெரும் சிறப்பு. உங்களுக்கு ஐந்து தினங்களில் மாற்றம் தெரியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சோதிடம் என்பதே கணக்கு தான். இந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
ஆள்க jothidam, வாழ்க பிரபஞ்சம். அற்புதம் ஆனந்தம் நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
மிதுனராசி மையன்பர்கள் பிரச்சனை எதுவானாலும் உள்ள கிரகதோஷம், ஏவல் பில்லி சூனிய பார்வை, இது வரைக்கும் உள்ள தோஷங்கள், இந்த பார்வையால் ஏற்படக்கூடிய பார்வை கோளாறும்பாங்க, அதே மாதிரி கண் திருஷ்டி அப்படிம்பாங்க. இந்த தி திருஷ்டி வகை இல்லை எல்லா பிரச்சனைகளுமே நீங்கிறதுக்கு அதாவது இறை வழிபாட்டாலேயே நீக்கிக் கொள்ளலாம். பரிகாரங்கிறது கூட ரெண்டாவது. அப்படி இறை வழிபாட்டால் நீக்கலாம்னா சூட்சமத்தோடு நீங்கள் செயல்பட்டால் நீக்கிக்கலாம். நாம் இப்போ வந்து விஷ்ணு துர்காவுடைய கோயிலில் தான் உட்காந்துருக்கோம். விஷ்ணு துர்க்கை என்பவள் கண்ணனுக்கு முன் பிறந்தவள், மகாவிஷ்ணுக்கு உரிய அனைத்து விதமான தன்மைகளும் அருளும் நிறைய பெற்றவள். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்கின்ற பட்டம் அவளுக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த மகாசக்தி அன்னை, இந்த அம்பாளை தரிசனம் செய்தாலே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும், அதாவது ஜாதக ரீதியான பிரச்சனைகளும் சரி, ஏவல் பில்லி சூனிய மாந்திரிக கட்டாக இருந்தாலும் சரி, கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, வழிபாட்டு முறையை சொல்லிவிடுகிறேன். யார் எப்போ வரணுங்கிற கணக்கு இருக்குது. எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துக்கும் யாரும் போகிறதுனால எந்த பலனும் ஏற்பட்டு விடாது. சோதிடம் என்பதே கணக்கு தான். இந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மிதுனராசி மையன்பர்கள், இந்த மிதுனராசி மையன்பர்கள் வந்து உங்களுக்கு கிரகதோஷமாக இருக்கட்டும், எல்லா வித தோஷத்துக்கும் ஒரே நிவாரணம் புதன்கிழமை. புதன்கிழமை என்று விஷ்ணு துர்கா ஆலயத்திற்கு வந்து மிதுனராசி மையன்பர்கள் புதன்கிழமை அன்னைக்கு வரணும். பாசிப்பயிறு, அதாவது புதனுடைய இலக்கம் என்பது ஐந்து, ஐந்து படி பாசிப்பயிறு எடுத்து வந்து பாசிப்பயிரை தானமாக கொடுத்துட்டு, பச்சை புடவையை தானமாக கொடுத்துட்டு, இந்த கோயிலை ஐந்து முறை வலம் வந்து விளக்கேற்றி ஐந்து விளக்குகள் ஏற்றி வழிபட்டாலே மிக பெரும் சிறப்பு. உங்களுக்கு ஐந்து தினங்களில் மாற்றம் தெரியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே அன்பர்களே, இது பார்க்க எளிமையாக இருக்கும். இதை பயபக்தியோடு நீங்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முடி ஆலயத்தில் ஆலயத்துக்கு நீங்கள் வந்து நீங்கள் முழுமையாக பயபக்தியோடு அம்மனை வேண்டி நான் சொன்னபடி செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் மாறுதலை, வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள் என்பது திண்ணம். ஆகவே அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் ஆனந்தம் செழிக்கட்டும். அற்புதம் ஆனந்தம்.